அப்புறம் பெட்டிக்காரர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்பா.
சாப்பிட்டீங்களா?
என்ன இப்படி இப்படின்ற?
இல்ல தொண்டை கட்டிக்கிச்சு.
சோறு திங்கணும்.
ஆ
விக்ஸ் சிங் சாப்பிடுங்க.
இல்ல நான் இப்பதான் விக்ஸ் சாப்பிட்டு வந்தேன்.
கிச்சு கிச்சு துரத்துங்க.
ஆ விக்ஸ் சாப்பிடுங்க, கிச்சு கிச்ச போக்குங்க. அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரர் நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் மெதாக்காரரே சாப்பிட்டீங்களா? கொஞ்சம் வாய்ஸ் கரகரன்னு இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
பத்தியா நாங்கள் பூரா கார் வச்சிருக்கோம்.
காரா?
பெட்டி காரு, ஆல்ரவுண்டு காரு, மிருதங்க காரு, தாள காரு.
மித காரு, தலை காரு.
உங்களுக்குலாம் அந்த கார் இருக்கா?
காரா? ஆ கார் இல்லையே.
இல்லை இல்லை, பார்த்துக்க.
ஆ
இலவசமான கார் நாங்கள் தான் வச்சிருக்கோம்.
அப்படியா? அது கார்ல ஏசியெல்லாம் இருக்கா?
ஓசியாவே கிடைக்கும்.
ஓசியாவே. அப்புறம் தாளக்காரர் நீங்க நல்லா இருக்கீங்களா? தாளக்காரரு. அப்புறம் மைக் செட்டுக்காரரு, மைக் செட்டுக்காரரு நல்லா இருக்கீங்களா?
எப்படி
சாப்பிட்டீங்களா? அப்புறம் நீங்களா அப்படிங்க நல்லா இருக்கீங்களா?
எங்களை வாழ வைக்க மக்கள்
ஆமா, பதில் சொல்லுங்கள். ஊரு கட்டுப்பாடா?
பேச மாட்டோம்னா அதெல்லாம் பேசுவாங்க.
அதான் சாப்பிட்டு தான் பதில் சொல்லாம உட்காந்துருக்காங்க போல. பேசாம உட்காரணுமா? ஆ சரி பெட்டிக்காரரே, பேசிக்கிட்டே இருந்தோம்னா பட்டிமன்றம் ஆயிடும்.
சரி சரி.
ஐயோ, அதனால வந்தாரே பாப்பமா. ஆவா இசை மழை நாயே எல்லாம் தயாரா? நான் என்னவோ பண்ணிட்டேன் காலைல இருந்து,
என்ன செய்ய, வரிசையா வரிசையா நாடகம் இருந்தா அப்படித்தியா?
சரியாகவே இல்லை.
நீ காலையில் போய் நான் ஒரு மருந்து சொல்கிறேன், சாப்பிடு.
என்ன மருந்து? ஆ சொல்லுங்க.
2 மாங்காய் நல்ல புளிப்பு மாங்காயை வாங்கி,
ஆ
இல்லைன்னா முந்திரி பழம் இருந்தால் வாங்கி சாப்பிடு.
முந்திரி பழமா?
ஆமாம்.
அது சாப்பிட்டா சரியாயிடுமா? சரி படிக்கிறோம் தெரியும் பாப்பமா. சித்தாட கட்டிக்கிட்டு பெட்டிக்கார ஒரு நிமிஷம் இருங்க, பெட்டிக்கார இருங்க.
இருடா. ஆ
இது இது நான் தெரியாம தான் கேட்குறேன். பெட்டிக்கார ஏமாந்தா நீங்க நான் 3 பேருமே ஏமாந்துருவீங்களா? நான் பாட்டை மாத்தி 2 வருஷமா ஆகுது. இல்ல இல்ல கொஞ்சம் மறந்துருச்சு பெட்டிக்காரரை பார்த்தோன்னே. ஆமா ஆ நீங்க கொஞ்சம் பார்க்கல கொஞ்சம் டெரரா இருக்கீங்களே.
ஏன் ஏன் நான்
ஆமா சரி வா பெட்டிக்கார அமுக்குங்க.
எதா
பெட்டியா சொன்னேன். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓஞ்சி போனே நடி உன்னை ஒரு தடவை கையில காஞ்சி போன நடி உன்னை காணாத பொழுதில்ல பொடு கண்ணிமைக்கும் நேரத்தில காதல்
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி.
வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல,
அடி வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணே இல்லே.
வரம் போல நீ கிடைச்ச ஒன்ன மிஞ்ச யாரும் இல்ல.
அப்படியே
வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரம் போல நீ கிடைச்ச ஒன்ன மிஞ்ச யாரும் இல்ல.
பார்க்காத பொண்ணு இல்லே.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒன்ன மட்டும் ஒன்ன பார்க்க காப்பால போட்டுக்கலாம். அடி சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சில்லற போடு, சீசன் இல்ல மாம்பழமே உன் கண்ணத்தை பறிக்க விடு.
ஒத்த ரூபாய்க்கு சில்லறதாடி போடு. மச்சான் பேரு மதுரே, நின்னு பாரு எதிரே, ரெக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலும் குதிரை குத்துரா. அப்படியே விடாத, இங்கிட்டு திருப்புமா போடு. ஆள நாலு ஆளு இவ அழுத்தமான ஆளு போடு. மிச்ச மீதி வேணும்னா இந்த மச்சாங்கிட்ட வந்து கேளு. உள்ள போறேன்.
புடலங்க.
சிந்து அங்கிட்டு போயிட்டு எங்க பக்கம் திரும்பி பலகாயில பலகா மேடையில
நண்டு இங்க நிறைய வரும். ஆமா, பாத்துக்க. பின்னாடி பார்க்கலையா?
பெட்டிக்காரே, இப்போ உங்களுக்கு எனக்கு ஒரு போட்டி.
என்ன போட்டிடா?
அதானே, நீங்க பாடுங்க, நான் அங்கேருந்து வருவேனா?
ஏன் எதுக்கு சம்பளத்தை அங்கிட்ட வாங்கி கொடுத்துட்டு போயிடணும்?
நீங்க எனக்கு சம்பளமே எனக்கு வேண்டாம்.
அப்படியா?
எனக்கு என் தொண்டையை மட்டும் சரி பண்ணா போதும்.
காலையில் உனக்கு மாத்திரை கொடுத்துட்டு போயிடுறேன் பேஷண்ட்டு.
எனக்கு முந்தைய பாட்டு வேணாம், மாத்திரையே வேணாம்.
ஆ,
எனக்கு இந்த வயசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வாய்ஸ் பிடிச்சிருக்கு.
ஆமா இப்போ பெட்டிக்காரே, நான் பாடுவேன், அங்கேருந்தா வருவேனா?
ஆ சரி.
ஆ. எல்லரிசி ஓடியாமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே. எல்லரிசி ஓடியாமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே. சித்திரத்தை நம்பியுள்ள நானும் வெண்பரப்பானேனையா. சித்திரத்தை நம்பியுள்ள நானும் வெண்பரப்பானேனையா.
போடு எல்லரிசி ஓவியமே. என்னப்பா? ஏண்டா?
எல்லரிசி ஓடியாமே மச்சான், எனக்கு ஏத்த
போடு எல்லரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே. போடா. அப்படி போடு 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 இழுத்து போடு தள்ளானே. அவரா சிங்குச்சா சிங்குச்சா சிந்துச்சா சிந்துச்சா. ஏ கோத்தி சார் ஒத்துக்கடி, நாங்க ஒண்ணு ஒன்னா சொல்லித்தாரங்க கத்துக்கடி. போடு கூடலூரு குண்டு மல்லி பாட புடிக்க வந்த வள்ளி இவ வாச கொத்தமல்லி கோய் மாமா கொஞ்சம் தள்ளி ஆக நல்ல நெளிகிறிய. போட்டது பத்தல்ல இன்னொரு கோட்டரு.